கோவையில் பேரிடர் காலங்களில் மீட்புப் பணிகளில் பயிற்சி பெற்ற முப்படைகளின் வீரர்கள் அடங்கிய டெல்டா ஸ்குவாட் குழுவினர் கோவையிலிருந்து நவீன கருவிகளுடன் வயநாட்டிற்கு புறப்பட்டனர். கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை தளத்தில் டெல்டா ஸ்குவாட் இயங்கி வருகிறது. விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை ஆகிய முப்படைகளின் வீரர்கள் அடங்கிய இந்த டெல்டா ஸ்குவாட் குழுவினர் பேரிடர் காலங்களில் மீட்புப் பணிகளில் மிக திறம்பட செயலாற்ற பயிற்சி பெற்றவர்கள். இருபத்தைந்து வீரர்கள் கொண்ட இந்த டெல்டா குழுவினர் கமாண்டர் ஈசன் தலைமையில் கடுமையாக பாதிக்கப்பட்ட வயநாடு நிலச்சரிவு பகுதிக்கு புறப்பட்டனர். வயநாடு, சூரல்மலை, முண்டக்கை ஆகிய பகுதிகளில் மண்ணில் பலர் புதையுண்டு இருப்பதை துல்லியமாக கண்டறியும் சிந்தட்டிக் அப்ரைசர் ரேடர் கருவி எடுத்து செல்கின்றனர். சேட்டலைட் சிக்னல் மூலமாக இயங்கும் இந்த கருவியை பயன்படுத்தி மண்ணில் புதையுண்டவர்களை எளிதில் கண்டறிந்து மீட்க முடியும். ரப்பர் படகுகள், ரப்பர் டியூபுகள், உயிர்காக்கும் ஜாக்கெட்டுகள், டார்ச் லைட் உள்ளிட்ட மீட்பு உபகரணங்களுடன் டெல்டா ஸ்குவாட் குழுவினர் வயநாடு நோக்கி விரைந்துள்ளனர். இந்த டெல்டா ஸ்குவாட் இதுவரை பதினெட்டு பேரிடர் பேரழிவுகளில் மீட்புப் பணிகளை செய்த அனுபவம் பெற்றது. இந்த மீட்புப் பணிகளில் மூன்றாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.